பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஜோதிட குருமார்கள் மற்றும் வாஸ்து குருமார்களின் நல்ல ஆசியோடு இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் செவ்வாய் தோஷம் அப்படின்ற டாபிக் வந்து திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அந்த செவ்வாய் தோஷம் நம்மளை எப்படி பாதிக்கும், அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோ, அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாய் தோஷம். இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க அப்படின்னா, செவ்வாய்னா யாரு அப்படின்னா அவருடைய குணங்களை பொறுத்த வரைக்கும் கோபம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான், கோபம். அடுத்து சூடு, சரிங்களா? செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தை கொண்டவர், அதனால நெருப்பு, சரிங்களா? ஸோ இப்படி இந்த காரணங்களால தான் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தா கொஞ்சம் பயப்படுறோம், சரிங்களா? செவ்வாய் நம்ம ஜாதகத்துல எங்கெங்க இருந்தா தோஷங்கள் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 2, 4, 7, 8, 12 இந்த பாவங்கள்ல இருந்தா நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். ஆனா இந்த செவ்வாய் தோஷம் திருமணத்தை தடுக்குமா அப்படின்னு கேட்டா தடுக்காது, சரிங்களா? செவ்வாய் தோஷம் திருமணத்தை எப்பவுமே தடுக்காது, சரிங்களா? திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே சொல்லக்கூடியதுதான் தோஷம் அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? திருமண வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத முன்கூட்டியே சொல்றதுக்கு பேரு தோஷம். தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சரியா? இப்போ நான் ஒரு ராசி கட்டம் போடுறேன். அந்த ராசி கட்டத்தை போட்டு நான் ஒவ்வொரு பாவத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். செவ்வாய் தோஷத்தை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. அது பயப்பட தேவையில்லை, ஆனாலும் பயப்படணும். என்னங்க குழப்புறீங்க அப்படின்னு கேட்டா, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று காரங்கள்ல வருது இல்லையா, கோபம், சூடு, நெருப்பு இல்லையா? இப்போ இந்த கோபம்ன்றது எல்லா நேரத்துலயும் கோபமாவே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? இருக்காது இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற ஒரு கோட்பாடும் வருது. ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற கோட்பாடும் வருது, சரியா? அதனாலதான் இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்றத ரொம்ப உன்னிப்பா பார்க்கணும் ஒரு ஜாதகத்துல, சரியா? இப்ப பாருங்க, ஒரு ராசி கட்டம் நான் போட்டிருக்கேன். இந்த ராசி கட்டத்துல எக்ஸாம்பிளுக்கு நான் காலபுருஷ தத்துவத்துக்கே எடுத்துக்கிறேன், சரியா? காலபுருஷ தத்துவம் தான் நம்ம எப்பவுமே எடுப்போம். இதுலயும் நான் காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கிறேன். இது செவ்வாயோட வீடு தான், சரியா? லக்னம் மேஷம், சரியா? இதுல ரெண்டில் செவ்வாய் இருந்தால் எப்படிங்க, ரெண்டில் செவ்வாய் இருந்தால் இந்த ஜாதகர் எந்த லக்னமா வேணா இருக்கலாம், இது வந்து காமனான பலன் தான். சரியா? எந்த லக்னமா வேணா இருக்கலாம். நீங்க ரெண்டில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகர் சற்று வாய் துடுக்கானவர். சரியா? வாய் துடுக்குன்னா என்னங்க, யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணாம பேசிக்கிட்டே இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுல சண்டை வந்துகிட்டே இருக்கும். சரியா? விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இப்படி விட்டு கொடுக்காம இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன நடக்கும்? குடும்பத்துல நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரியா? அப்படி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதுனால அவங்களால குடும்பத்தை நிம்மதியா சாஃப்டா ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் இந்த ரெண்டாம் இடத்தை நம்ம என்ன பண்றோம், செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். சரியா? அடுத்தது நாலாம் இடம். 4 1 2 3 4 செவ்வாய். இந்த 4ல செவ்வாய், இங்க 4ல செவ்வாய் அப்படின்னாலே நாம ஏற்கனவே இந்த 3 காரகத்துவம் சொல்லியிருக்கோம், கோபம், சூடு, நெருப்புன்னு சொல்லி இல்லையா? இப்போ இந்த 4ஆம் இடம் அப்படின்றது அம்மாவை குறிக்கக்கூடியது, உடல் வந்து உடல்ல வந்து பாத்தீங்கன்னா சுகத்தை குறிக்கக்கூடியது. சரியா? சோ அப்ப இந்த 4ஆம் இடத்து ஜாதகக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உடல் சூடு அதிகம் கொண்டவராக இருப்பார்கள். சரியா? அவங்கள ஈஸியெல்லாம் அவங்களால கூல் பண்ணிட முடியாது. சரியா? சூடுன்னு சொல்றது எல்லா வகையிலும் சூடுன்னு சொல்றேன். சரியா? ஸோ இப்போ அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடம். 7ஆம் இடத்து செவ்வாய். இந்த 7ஆம் இடத்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு விருப்பம் இருக்கும். ஆனா அந்த விருப்பத்தை எதிர்பாலினமான கணவனோ மனைவியாலேயோ நிறைவேற்ற முடியாது. அப்படி நிறைவேற்ற முடியாத போது கணவனுக்கு அதீதமான கோபம் வரும். சரியா? ஸோ அதீதமான கோபம் வர்றதுனாலதான் அந்த கணவன் மனைவி உறவுகள்ல புரிதல் இல்லாம சண்டைகள் ஏற்படுது. சரிங்களா? அடுத்தது 8ஆம் இடம். 8ஆம் இடம்ன்றது ரொம்ப முக்கியம். 8ஆம் இடத்துல பெண்களுக்கு செவ்வாய் இருக்கக்கூடாது அப்படின்றது ஜோதிடத்தினுடைய விதி. சரிங்களா? ஏன்னா ஆண்களுக்கு 8ஆம் இடம்ன்றது பிரச்சனை இல்லை. கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள், திடீர் விபத்து இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாலும் பெரிய பிரச்சனைகளை உண்டாக்காது. ஆனா ஒரு பெண்ணுக்கு அந்த இடத்துல இருக்கும் பொழுது அது கலஸ்திர தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? கணவனுக்கு கண்டம் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுல தப்பிச்சுக்கிறதுக்கான வழிகளும் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். சரியா? சார் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே திருமணமே ஆகாதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஜாதகத்தை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு சில பரிகாரங்கள் இருக்கு, அந்த பரிகாரங்களை பண்ணாலே போதுமானது. இந்த 8ஆம் இடத்து தோஷத்திலிருந்து நம்மளால தப்பிச்சிக்க முடியும். சரியா? ஆனா விதி வலியது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. சரிங்களா? நெக்ஸ்ட் 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடத்து செவ்வாய்.
இவர் வந்து ரொம்ப முக்கியமானவருங்க. எப்பவுமே 12ஆம் இடம் 8ஆம் இடமும் இந்த செவ்வாய் தோஷத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்க வந்து கணவனோட ஆயுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் நோய், வம்பு வழக்கு, பிரச்சனைகள், திடீர் விபத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சிக்குவாங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் அப்படின்றது ரெண்டு பேருக்குமே, சரிங்களா? எப்படிங்க ரெண்டு பேருக்குமே இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் அப்படின்றது எப்பவுமே வந்து கணவன் மனைவி அப்படின்னாலே அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், வெளி உலக வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் இல்லையா? இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் அப்படின்றது இல்லற வாழ்க்கையை அதிகமாக குறிக்கும். இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதீத ஆசைகள் கொண்டவங்களா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதீத ஆசைகளாக கொண்டவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜாதகத்தை நம்ம சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். சரிங்களா? பிரமாதமா இருக்கும். ஆனா அதுக்கு தொடர்பு இல்லாத ஒரு ஜாதகத்தை நம்ம சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகள் அதிகமாக வரும். மனக்கசப்புகள் வந்து அவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலையை அனுபவிப்பாங்க. ஏன்னா 12ஆம் இடம்ன்றது நிம்மதி, சரிங்களா? நிம்மதியான தூக்கம். ஸோ நிம்மதியான தூக்கம் கிடைக்காம அவங்க குடும்பம் வந்து கஷ்டப்படும். ஸோ இதுதான் செவ்வாய் தோஷத்துக்கான பலன்கள். சரிங்களா? இதுக்கு என்ன சார் பண்றது, ஒரு ரெமிடி சொல்லுங்க அப்படின்னா முதல்ல விஷயம் என்னன்னா அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் எந்த அளவு பாதிக்கும்னு பார்க்கணும் ஜாதகத்துல. சரிங்களா? எந்த அளவு பாதிக்கும், என்னங்க அதுக்கு ஒரு ஸ்கேல் எதனா வச்சிருக்கிறீங்களா அப்படின்னாக்கா ஆமாங்க ஸ்கேல் இருக்குது. சரியா? என்ன ஸ்கேல் அப்படின்னா ஜாதக கட்டத்துல 12 கட்டம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? இது மாறாது இல்லையா? அதே மாதிரி ஜாதக கட்டத்துல 9 கிரகங்கள் இருக்கு, இதுவும் மாறாது இல்லையா? அந்த 9 கிரகங்கள்ல செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் யார்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், செவ்வாய் எங்கே இருக்கிறார்? சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ரெண்டாம் இடத்து செவ்வாய் எடுத்துக்கலாம். சரியா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறேன், எல்லா பாவத்தையும் இந்த வீடியோல எடுக்க முடியாது, லென்த்தா வீடியோ. ரெண்டாம் இடத்து செவ்வாய்க்கு ஓனர் யாருங்க? சுக்கிரன். அந்த வீட்டோட ஓனரை சொல்றேன். சரிங்களா? அந்த வீட்டோட ஓனர் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்கிறார்? நல்லா இருக்கிறாரா கெட்டு போயிட்டாரா? சரிங்களா? First point. இப்போ சுக்கிரன் ஒருவேளை நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த வீடு பலமா இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த வீடு பலமா இருக்குது. சரி, சுக்கிரன் கெட்டு போயிட்டு இருந்தாருன்னா அந்த வீடு பலம் இல்லை. First point. ரெண்டாவது, செவ்வாய் உடன் சேர்ந்த கிரகம். இப்போ இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு புதன் வச்சுங்களேன், ஒரு புதனுடன் சேர்ந்திருக்கிறார்.
இதுல வந்து புதன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒரு 5 டிகிரி, புதன் ஒரு 6 டிகிரின்னு வச்சுக்கோங்க. டிகிரி வயசுல யார் அதிகம்? புதன் அதிகம். அப்போ செவ்வாயினுடைய வீரியம் குறைகிறதுன்னு அர்த்தம். ஸோ இப்படி வீரியம் குறைக்கப்பட்டா சண்டையிடும் அளவு குறையுதுன்னு அர்த்தம். சரிங்களா? வாய் வார்த்தைகளின் அளவு குறைக்கப்படும் அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரி சேர்ந்த கிரகம் இந்த இடத்துல இங்க இந்த இடத்துல புதனை போட்டுங்களேன், இப்போ என்ன ஆகும்? பார்க்கும். சரியா? இப்படி பார்க்கும் கிரகத்தினுடைய வலிமையும் ஜாஸ்தியா இருந்தாலும் அதோட வீரியம் குறையும். சரிங்களா? இப்போ ஒரு பெண்ணுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்ப்போம் வழக்கமா. அந்த பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு வரக்கூடிய ஆண் ஜாதகம் இந்த செவ்வாய் தோஷ தொடர்புகளில் இருக்கிறதான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். அதாவது பெண்ணுக்கு எங்கே தோஷம் இருக்கிறதோ அந்த பாவத்திற்கு ஆணினுடைய செவ்வாய் தொடர்பில் இருக்கிறதா? ஃபர்ஸ்ட் பாயிண்டே அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது 4ஆம் பாவம் இல்லையா? இந்த 4ஆம் பாவத்து கூட ஆணினுடைய செவ்வாய் சரியா தொடர்பில் இருந்தால் அவர்களை இணைக்கலாம். சரிங்களா? அங்கேயே செவ்வாய் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட்டும் ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய ஜோதிடர்கள் பின்பற்றுறாங்க. என்னன்னா, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா, அதாவது பெண்ணுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஆணுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி இவங்களுக்கு இங்க செவ்வாய் இருந்தா அவங்களுக்கு அங்க செவ்வாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காம்பன்சேட் பண்றாங்க. ஆனா அப்படி இல்லை, அதே பாவத்தின் கூட தொடர்புல இருக்கணும். சரி, அப்படி தொடர்புல இருந்தாலே ஓகே தான். அதுக்கு அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, ஆனாலும் சேர்ந்துட்டாங்க, ஆனாலும் நல்லா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கிறோம்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆணினுடைய செவ்வாய் பெண்ணுடைய செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தினுடைய தொடர்பில் இருக்கிறது, அதனால அவங்க லைஃப் சூப்பரா இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? தோஷத்தை கண்டு பயப்பட தேவையில்லை. இவர்களுக்கு ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. எப்படிங்க? அதிகமா பேசுவாங்க, உடல் சுகத்தை கெடுக்கும், திருமண வாழ்க்கையை கெடுக்கும், கலஸ்தர தோஷத்தை உண்டாக்கும், அயன சயனத்திலே பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஜாதகத்தை சேர்த்து வச்சாலே முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இது அந்த ஏற்கனவே போட்ட வீடியோல திருமண பொருத்தத்தை பத்தி பேசியிருப்பேன் இல்லையா? அந்த திருமண பொருத்தம், கிரக பொருத்தம், தசாபுத்தி பொருத்தம் இதெல்லாம் இருந்து அதுக்கப்புறமா இதை சேர்க்கணும். புரிஞ்சுதுங்களா? டேட்டா இது மட்டும்தான் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனைன்றதை புரிஞ்சுக்கணும். சரியா? ஒரு திருமண ஜாதகத்தை நம்ம இணைக்கும் பொழுது அந்த திருமண பொருத்தத்தையும் பார்க்கணும், சரிங்களா? ப்ளஸ் இந்த செவ்வாய் தோஷத்தையும் பார்க்கணும், ராகு கேது தோஷத்தையும் பார்க்கணும், சரியா? இப்படி எல்லா வகையிலையும் பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த திருமண உறவையே நம்ம சேர்த்து வைக்கணும், சரிங்களா? இந்த செவ்வாய் தோஷத்தை கண்டு பயப்படணுமான்னு கேட்டா பயப்பட தேவையே இல்லை. செவ்வாய் வந்து மங்களக்காரகன், சரியா? அவரு ரொம்ப நல்லது செய்யக்கூடியவர். ஒன்னே ஒண்ணுதான், அந்த செவ்வாய் தோஷம் இருக்கா அதுக்கேற்ற ஜாதகத்தை பிடிங்க, அவ்வளவுதான், சரிங்களா? அதே இடத்துல செவ்வாய் தோஷம் இருக்கணும், பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னா பையனுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, முதல்ல சொல்றேன், சரிங்களா? பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தா பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. செவ்வாயினுடைய தொடர்பு இருந்தால் போதுமானது. உடன் சேர்ந்த கிரகங்களின் நிலையை பார்க்கணும், சரிங்களா? அதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். அந்த வீரியத்தை பொறுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஜாதகத்தை இணைத்தால் இந்த ஜாதகர் மிகுந்த சந்தோஷத்தோட இருப்பார் அப்படின்றத பார்த்து அந்த ஜாதகத்தை இணைச்சாங்கன்னா அவர்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல அற்புதமான கண்டென்ட்டுகள் உங்களுக்கு தினந்தோறும் வரும், சரிங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் அற்புதமான கண்டென்ட்டுகளை கொடுக்குறேன், சரியா? ஸோ உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.